அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Again ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. சிக்கன் குருமா, மட்டன் குருமா, வெஜிடபிள் குருமான்னு சொல்லிட்டு நிறைய விதமான குருமா இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பீட்ரூட் குருமா தான். நான்வெஜ் சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த குருமாவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பிளெண்டரில் 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் போல் கல்பாசி, ஒரு 10லேருந்து 12 முந்திரி இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கசகசாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே போல் 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் அதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். அடுத்ததாக குக்கர் சூடானதுமே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் போல் வதங்கி வந்ததுமே தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். ஸோ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசம் நமக்கு போகணும். ஸோ போனதுமே மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் 300 கிராம் அளவுக்கு பீட்ரூட்டை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். கையோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதையுமே நம்ம சேர்த்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து செம்மையாக டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது அந்த மசாலா கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டையும் இந்த உருளைக்கிழங்குமே வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய் எல்லாமே நமக்கு நல்லா பிரிஞ்சு வரணும். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிகமாக புளிப்பில்லாத கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த தயிர் எல்லாமே நமக்கு வந்து நல்லா கலந்துரும். ஸோ தயிர் இருக்கிறதே நமக்கு தெரியாது அந்த குழம்புல. ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கசகசா, அந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணியுமே சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது உப்பு காரம் இதெல்லாமே நம்ம எப்பவும் போல் செக் பண்ணிடலாம். அவ்வளோதான். செக் பண்ணிட்டு குக்கரை மூடி கரெக்டாக வந்து 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ மொத்தமாக 4 விசில் கொடுத்து நான் எடுத்துட்டேன். நம்மளோட குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு சொல்லிட்டு எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பேக் பண்ணி கொடுக்கலாம். ஒயிட் ரைஸோட மிக்ஸ் பண்ணி பேக் கொடுத்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு சாப்பிட்டா நமக்கு எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் உங்களுக்கு இந்த பீட்ரூட் குருமாவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.